அன்பார்ந்த யூடியூப் நேயர்களுக்கு உங்கள் சாய் சுப்புலக்ஷ்மியின் பணிவான நமஸ்காரம். மகாபாரத காவியத்தின் அறியாத பக்கங்களையும் பாத்திரங்களையும் அவைகள் இன்றும் நம் அன்றாட வாழ்க்கையில் எந்த அளவு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன என்பதையும் கடந்த அறுபத்தி ஆறு பகுதிகளில் பார்த்து வருகிறோம் அல்லவா? ஒவ்வொன்றும் ஒவ்வொரு படிப்பினை. அந்த வகையில் துரியோதனின் படைகள் துவைதவனத்திற்குள் அத்துமீறி நுழைந்து பாண்டவர்களை எப்படியும் முடித்துவிட வேண்டும் என்ற வெறியோடு வராங்க. ஆனால் விண்ணுலகை சார்ந்த கந்தர்வர்கள் அவர்களை தடுத்து கூண்டோடு கைது செய்கிறார்கள். இதை கேள்விப்பட்ட தர்மர் இங்கேயும் நியாயம் தர்மம் பேசி சகோதரர்களை விடுவிக்க வேண்டும் என்று தம்பிகளுடன் வாதம் செய்கிறார். நீங்களே யோசிச்சு பாருங்க, எந்த முன்னறிவிப்பும் இல்லாமல் கோஷ யாத்திரை அப்படிங்கிற பெயரில் இவர்கள் குடும்பத்தோடு வருவார்களாம். ஆனால் இலக்கு என்ன? பாண்டவர் கதையை முடிப்பது. ஆனால் முடியலை, கைதாகிறார்கள். அப்படியும் அவர்களை சப்போர்ட் பண்ணுறார் Dharmar. Please watch the previous three episodes to know the story in detail. கேட்ட சஞ்சயனுக்கு ஒரே மகிழ்ச்சி. பிரபு, தங்களது பெயரில் மட்டும் தர்மம் இல்லை, உங்கள் சொல், செயல், வாக்கு என்று எல்லாவற்றிலும் பூரணத்துவம் பெற்று விளங்குகிறீர்கள். நிச்சயமாக உங்களுடைய இந்த நல்லெண்ணம் துரியனின் மனத்தில் பெரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நான் உடனே சென்று நீங்கள் அவர்களுக்கு ஆதரவு தர தயாராக இருப்பதாக போய் சொல்கிறேன் என்று முடிப்பதற்குள் பீமன், சஞ்சயா, எங்கள் நால்வருக்கும் இதில் உடன்பாடு இல்லை. எங்களால் இதை ஏற்க முடியாது. ஒரு சின்ன புழு பூச்சி கூட தன்னுடைய எதிரிகளை எதிர்த்து போராடும். நாங்கள் என்ன அதை விட கீழானவர்களா என்ன? போய் சித்திரசேனனிடம் சொல். அவன் துரியோதனன் கூட்டத்தை கைது செய்தது மிகச் சரியே. அந்த கூட்டத்தை கந்தர்வலோகத்திற்கு கூட்டிச் சென்று ஏவலர்களாகச் சொல். நல்ல வேலை வாங்கச் சொன்னேன் என்று சொல் என்று ஆவேசமாக வார்த்தைகளை அடுக்கினான் பீமன். உடனே தர்மர், பீமா, கோபத்தை அடக்கு. உணர்ச்சி வசப்படும் தருணங்களில் எடுக்கும் எந்த முடிவும் சரியான முடிவாக இருக்காது. நான் மீண்டும் மீண்டும் சொல்ல போவது இதுதான். நம் தனிப்பட்ட பகை வேறு, அதற்காக நம் தாயாதிகளை, நம் குலத்தைச் சேர்ந்தவர்களை நாம் விட்டு கொடுக்க கூடாது. அது நமக்கு நாமே அடி கொடுத்து கொள்வதற்கு சமமாகும் என்று கட்டளையிடும் தொனியில் கராராக கூறியதும், ஆம் பீமண்ணா, பெரியண்ணன் சொல்வதே சரி. துரியன் கூட்டத்தை விடுவிக்க என்ன செய்ய வேண்டுமோ முதலில் அதை செய்வோம். நம் சொந்த பகையை நேருக்கு நேர் மோதி தீர்த்து கொள்ளலாம் என்று அர்ஜுனன் சொன்னதும் நகுல சகாவும் அதை ஆமோதிக்கிறார்கள். ஆனால் நம்ம பீமன் மட்டும்தான் சொன்னதையே தான் சொல்கிறான். ஏன்ன துரியன் நம்ம இருந்த அரக்கு மாளிகைக்கு தீ வச்சு கூண்டோடு அழிக்க பார்த்த தீய சக்தி, என்ன ஒரு முறை மடுவில் அழுத்தி கொல்ல பார்த்தவன், திரௌபதியை சான்றோர் சபையில் மானபங்கப்படுத்தியவன். இதெல்லாம் விட்டுடுவோம். இன்று இந்த காட்டில் வனவாசம் வர காரணமாய் இருந்தவன் யார்? பாம்பிற்காவது வாயில் மட்டும் விஷம் இருக்கும். ஆனால் துரியன் நிழலே விஷம்தான். என்னால் உங்கள் முடிவை ஏற்றுக்கொள்ள முடியாது. நான் ஒதுங்கிக் கொள்கிறேன். உங்கள் விருப்பம் போல் என்னென்னவோ செய்யுங்கள் என்று வேகமாக அவ்விடத்தை விட்டு அகன்றான் பீமன். விஷயம் கேள்விப்பட்ட துரியனுக்கும் கர்ணனுக்கும் ஒரே ஆச்சரியம். ஆமா, இருக்காதா பின்ன, சித்திரசேனனுடன் போர் புரிய அர்ஜுனனே வரானே. இவங்க ஆச்சரியப்படுறதிலாவது ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனா சித்திரசேனன் தான் குழம்பி போகிறான். என்னடா இது, நாம இவங்களுக்கு உதவி செய்ய வந்தா என்று ஏதேதோ நினைக்கிறான். சரி, நான் அர்ஜுவிடம் தனியாக பேச விரும்புவதாகவும் யுத்தம் பிறகு பார்த்து கொள்ளலாம் என்றும் செய்தி அனுப்புகிறான். ஆனால் அர்ஜுவுக்கும் கொஞ்சம் திமிருதாங்க. கந்தர்வ உலகின் மகத்தான வீரன் தான் தான் என்று சித்திரன் கருதினால் அவன் முதலில் என்னோடு போர் புரியட்டும் என்று சவால் விட்டு அனுப்புகிறான். இனிமே no use of talking further. எனவே சித்திரனும் படையுடன் களத்தில் குதிக்கிறான். இந்த போரில் ஒரு சிறப்பு இருக்கு நண்பர்களே. அது என்னன்னா, போர் முறையில் திரஸ்கரணி என்றொரு வித்தை இருக்கு. அதில் சர்டிஃபிகேஷன் பண்ணியாச்சுன்னா அவங்க போர்க்களத்தில் யார் கண்ணுக்கும் தென்பட மாட்டாங்க. ஆனால் அம்போ ஆயுதங்களோ மட்டும் விட்டலாச்சாரியா படத்தில் வரா மாதிரி தொபுக்கடிர்னு குதிக்கும், வானத்திலேருந்து சீறி பாயும். இதில் என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம அர்ஜு ஒரு அஞ்சாறு வருஷம் இந்திரலோகம் போய் இப்போ ஐடியில் சர்டிஃபிகேஷன் பண்ணாதான் மேலே மேலே அடுத்த லெவல் போக முடியும், எப்போ பாரு வேலை நேரம் போக இதெல்லாம் வேற பண்ணுறாங்கல்ல, அதுபோல் இவனும் போய் பல விஷயங்களை கற்றுக்கிட்டான். அதில் திரஸ்கரணியும் ஒன்று. இவன் இன்க்ரிமெண்ட்டுக்காகலாம் கற்றுக்கலைங்க, வனவாச காலத்தையும் உபயோகமாக பயன்படுத்தின அந்த சூட்சமத்தை தான் நாம் பார்க்கணும்.
சரி, இப்படியே ஒரு விட்டலாச்சாரியார் பட விஷுவல் ட்ரீட் இமேஜ் பண்ணிக்கோங்க. கடைசியாக இந்த கந்தர்வாஸ் ஒரு டெக்னிக் யூஸ் பண்ணுவாங்க. அது என்னன்னா, தங்கள் சக்தியை அணிகலன் எதிலாவது ஆவாகனம் பண்ணி வச்சுருப்பாங்க. அது எதுவாக வேணாலும் இருக்கலாம். கிரீடமாக இருக்கலாம், மார்பு கவசம், கழுத்தில் அணியும் ஹாரம், காது குண்டலம், இப்படியெல்லாம். சித்திரனுக்கு அது அவனது கிரீடமாக இருந்தது. அதை கரெக்டாக குறிப்பார்த்து அர்ஜு அடிக்கவும் சித்திரசேனன் காலில் விழுந்துட்டான். அர்ஜு ப்ரோ, நாங்கள் உங்களுக்கு எதிரி அல்ல. இந்திரன் தான் உங்களுக்கு உதவ எங்களை அனுப்பினார். மேலும் தங்களது வீரம் என்ன என்பதை நான் புரிந்து கொண்டேன். இருந்தாலும் கந்தர்வர்களை மானுடர்கள் வென்றதாக வரலாறு கிடையாது. அதனால் மேற்கொண்டு என்று இழுக்கவும், சித்ரா, நீ துரியன் கூட்டத்திடமிருந்து பெறப்பட்ட அனைத்தையும் ஒப்படைத்து அவர்கள் பத்திரமாக ஹஸ்தினாபுரம் செல்லும்படி செய்வாயாக. உடனே சித்திரசேனனும் எல்லோரையும் விடுவித்தான். துரியோதனனுக்கு நடந்தவை அனைத்தும் சொல்லப்பட்டன. துரியன் மனைவி பானுமதியும் கர்ணன் மனைவி சுபாவும் பாண்டவர்களுக்கு தங்கள் நன்றிகளை சொல்லுங்கள். தங்கள் குலம் காக்க அவர்கள் செய்த இந்த உதவி போற்றுதலுக்குரியது. அவர்களது பெருந்தன்மை அளப்பரியது என்றெல்லாம் மகிழ்ந்தார்கள், பாராட்டினார்கள். ஆனால் ஒரே ஒரு ஆள் மட்டும் இதெல்லாம் பாசத்தாலோ பரிவாலோ குலப்பெருமைக்காகவோ செய்யப்பட்டவை அல்ல, இதற்கு பின்னால் சதிவேலை நடக்கிறது என்று சொல்கிறார். யார், ஏன், எதற்காக அப்படி சொல்கிறார்? காத்திருங்கள், அடுத்த பதிவில் பார்க்கலாம். இந்த சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னு உடனே பண்ணிடுங்க. உங்கள் கருத்துக்களை சேனல் காலத்திலேயே பதிவிடுங்கள். உங்கள் குழுக்களில் பகிருங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.